வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஓர் அழகான கவிவரிகள். கவிதை இவள் என் கவிதை. இவள் என் கவிதை. என் கவிதைகளின் வாசனை காற்றோடு கலந்துவிடும், அது ரசிகர்களின் மூச்சோடு சேர்ந்துவிடும். இயற்கை பூமியை புதுப்பிக்கும் என் படைப்புகள் மனிதனை மகிழ்விக்கும். கண்களால் கொய்து கரங்களால் நெய்து கவிதையால் சுகம் காணும் காதலரே, பூவுக்குள் நுழைந்து தேனுக்குள் விழுந்து மகரந்தம் கொள்ளும் மனிதர்களே, காலையும் மாலையும் கருத்துக்கள் சொரிந்து உலகத்தில் வியாபிக்கும் என் கவிதைகளே, காதல் கொள்ளும் கவி பிரியர்களே, கவி பொருள் கண்டு மெண்டு கொள்ளும் உள்ளங்களே, தாகம் தீர்க்கும் இதயங்களே, வாழ்த்துக்கள் உங்கள் வழியில் தூவுகிறேன் பூக்கள். இவள் என் அழகான கவிதை அலங்கரிக்கும் வரிகள். என் கவிதைகளின் வாசனை காற்றோடு கலந்துவிடும், அது ரசிகர்களின் மூச்சோடு சேர்ந்துவிடும். இயற்கை பூமியை புதுப்பிக்கும் என் படைப்புக்கள் மனிதனை மகிழ்விக்கும். கண்களால் கொய்து கரங்களால் நெய்து கவிதையால் சுகம் காணும் காதலரே, பூவுக்குள் நுழைந்து தேனுக்குள் விழுந்து மகரந்தம் கொள்ளும் மனிதர்களே, காலையும் மாலையும் கருத்துக்கள் சொரிந்து உலகத்தில் வியாபிக்கும் என் கவிதைகளே, காதல் கொள்ளும் கவி பிரியர்களே, கவி பொருள் கண்டு மெண்டு கொள்ளும் உள்ளங்களே, தாகம் தீர்க்கும் இதயங்களே, வாழ்த்துக்கள் உங்கள் வழியில் தூவுகிறேன் பூக்கள். இவள் என் அழகான கவிதை அலங்கரிக்கும் வரிகள். இவள் என் அழகான கவிதை அலங்கரிக்கும் வரிகள். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி.